வணக்க வழிபாடுகளுக்கு வெளியில் நோன்பு. வணக்க வழிபாடுகள் நோன்பில் அதிகமாக உள்ளன. பிரார்த்தனை இருக்கிறது, குர்ஆன் ஓதுதல் இருக்கிறது, சதக்கா செய்வது இருக்கிறது, தராவை தொழுகை இருக்கிறது. இந்த வணக்க வழிபாடுகள் தான் நோன்பு என்ற ஒரு வகையான கருத்து மக்களுக்கு மத்தியில் நிலவுகிறது. ஆனால் உண்மையில் இது அவ்வளவுமே சுன்னத்தான வணக்கங்கள். அது தராவை தொழுகையாக இருக்கட்டும், அடுத்த வணக்கங்களாக இருக்கட்டும், எல்லாமே சுன்னத்தான விஷயங்கள். எனவே ஒருவர் நோன்பு காலத்தில் இவை எவற்றையுமே செய்ய விட்டு செய்யாவிட்டாலும் கூட அவர் குற்றவாளியாக மாறப்போவதில்லை. எனவே உண்மையில் நோன்பு வணக்க வழிபாடுகளுக்கு வெளியில் தான் இருக்கிறது. ஏனென்றால் வணக்க வழிபாடுகள் சுண்ணாவாக மாத்திரம்தான் இருக்கின்றன. எனவே இந்த வகையில் வணக்க வழிபாடுகளுக்கு வெளியில் ஒருவர் எவ்வாறு இருக்கிறார் என்பதுதான் உண்மையில் நோன்பாக அமைகின்றது. இரண்டு விஷயங்களை அங்கே நாங்கள் பார்க்கிறோம். உண்மையில் ஒருவர் பசித்திருக்கிறாரா, உண்மையில் ஒருவர் தாகித்திருக்கிறாரா, அல்லது பகலிலும் காலையிலும் சாப்பிடுவது எல்லாவற்றையும் ஒரே அடியாக இரவு நேரத்தில் சாப்பிட்டு விடுகிறாரா, அல்லது அங்கு சாப்பிடாத பங்கையும் சேர்த்து ச முன்னந்தி நேரத்தில் அல்லது நோன்பு திறந்த உடனே சாப்பிட்டு விடுகிறாரா என்பதை பொறுத்து தான் நோன்புடைய கருத்து இருக்கிறது. ஏற்கனவே நாங்கள் சொன்னது போன்று நோன்பு என்பது வணக்க வழிபாடுகள், நோன்பின் விசேடமான வணக்க வழிபாடுகள் அல்ல. நோன்பு என்பது உடலை உடல் ரீதியாக அதனை உணர்வது. இரண்டாவது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய ஹதீஸ்கள் சொல்லியிருக்கின்ற ஒரு கருத்தை ஒரு ஹதீஸின் மூலமாக நாங்கள் பார்ப்போம். ருப்ப சாயிமின் லைஸ லஹு மின் சியாமிஹி இல்லல் ஜூ. நிறைய நோன்பாளிகளை பொறுத்தவரையில் அவர்கள் நோன்பால் அவர்களுக்கு கிடைத்தது பசித்திருந்தது மாத்திரம்தான். அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள் என்றால், நோன்பு என்பது வெறுமனே பசித்திருப்பது அல்ல, மனக்கட்டுப்பாடோடு இருப்பதுதான் நோன்பு என்பதன் பொருள் என்பதனைத்தான் இதனூடாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். யார் பொய் சொல்வதையும் பொய்யாக நடந்து கொள்வதையும் விடவில்லையோ அவர் பசித்திருக்க வேண்டும், சாகித்திருக்க வேண்டும் என்ற தேவை அல்லாஹ்வுக்கு கிடையாது என்று இதனை விளக்கமாகவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே ஒருவர் நோன்பு காலப்பிரிவில் இந்த இரண்டு கட்டுப்பாடுகளுக்கும் உரியவராக இருந்தால்தான் அவர் உண்மையில் நோன்பு பிடித்தவராக அமைகின்றார். எனவே ஒருவர் டாக்டராக இருக்கிறார், வியாபாரியாக இருக்கிறார். இப்படியானவர்கள் தங்களுடைய வியாபார தளத்தில் அல்லது தான் தொழில் செய்யும் இடத்தில் ஹராம் ஹலாலை மிக கவனமாக பேணி வாழுகின்றார். அதனோடு சேர்த்து நோன்பாக இருப்பதன் காரணமாக பொய் சொல்வது, புறம் பேசுவது, மோசமாக நடந்து கொள்வது இவற்றையெல்லாம் தவிர்த்து கொண்ட மனக்கட்டுப்பாட்டோடு இருந்தால் அதுதான் அவருடைய உண்மையான நோன்பாக அமைகின்றது. எனவேதான் அல் குர்ஆனிலே நோன்பை பற்றி சொல்கின்ற வசனங்கள் முடிந்ததன் பிறகு அல்லாஹ் இந்த வசனத்தை அமைத்திருக்கிறான். ஒலா தக்கு தகுலு அம்வாலக்கும் பைனக்கும் பில் பாத்தில், நீங்கள் உங்களுக்கிடையே செல்வங்களை அநியாயமாக அசத்திய வழியில் சாப்பிட்டு கொள்ளாதீர்கள். நோன்புடைய வசனங்கள் முடிந்ததன் பிறகு வருகின்ற வசனம் இது. அதாவது நோன்பு இந்த பக்குவத்தை அவருக்கு கொடுக்க வேண்டும். அடுத்தவருடைய செல்வத்தை நான் அநியாயமான வழிகளில் சாப்பிட்டு விடக்கூடாது என்ற மனப்பக்குவத்தை கொடுக்க வேண்டும் என்ற உண்மையைத்தான் இந்த ஆயத்து எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றது. எனவே உண்மையில் வணக்க வழிபாடுகளுக்கு வெளியில்தான் நோன்பு இருக்கிறது. வணக்க அதாவது நோன்புடைய வணக்க வழிபாடுகள், சுன்னத்தான வணக்க வழிபாடுகளுக்கு வெளியில்தான் நோன்பு இருக்கிறது. ஆனால் அந்த சுன்னத்தான வணக்க வழிபாடுகள் அவரை ஆன்மீக ரீதியாக பலப்படுத்தி நோன்பை உரிய முறையில் நோற்பவராக மாற்றுகிறது என்பது மாத்திரம்தான் உண்மையானது என்ற உண்மையை நாங்கள் புரிந்து கொண்டால் உண்மையில் வணக்க வழிபாடுகளுக்கு வெளியில் தான் நோன்பு இருக்கிறது என்ற உண்மையை கவனத்தில் கொண்டு அதன்படி நடப்பதற்கு முயற்சி செய்வோம்.